Praise the Lordங்க. கொஞ்சம் கேளுங்களேன். மார்க் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல இருந்து இன்னைக்கு ஒரு சத்தியத்தை உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நான் வாசிக்கிறேன், நீங்களும் உங்க பைபிள் எடுத்து வாசிங்க. சேர்ந்து வாசிக்கலாம். அப்பொழுது பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். ஆமென், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை எப்படிப்பட்டதா இருக்குதுன்னு பாத்தீங்களா? அநேக வருஷமாய், பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இந்த இடத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா? இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ எவ்வளவு வியாதனைப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு வியாகுலப்பட்டிருப்பாங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேரால மனமடி வாக்கப்பட்டிருப்பாங்க. வைத்தியர்கள்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த வியாதி நீங்காது, இந்த வியாதி வந்து குணமடைய கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசை வருத்தப்படுத்திருப்பாங்க. வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அநேக வைத்தியர்களால் அவங்க வருத்தப்படப்பட்டாங்களாம். சரீரத்தை அவ காத்துக்கணும்னு சொல்லி அவளோட சரீரத்துக்காக ஓடி ஓடி எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. அந்த ஸ்திரீ எடுத்த முயற்சிகள் எல்லாம் வீணாய் போயிடுச்சு. அந்த முயற்சிகளினால அவங்களுக்கு தோல்வியும் அந்த முயற்சினால அவங்களுக்கு வருத்தமும் தான் உண்டாகுச்சு. ஆமாங்க, இன்னைக்கு நீங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? வேலை கிடைக்கல, வருத்தமா இருக்கிறேன், நான் பண கஷ்டத்துல இருக்கிறேன், குடும்பத்துல சமாதானம் இல்லை, இதுக்காக நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் எவ்வளவு முயற்சி பண்ணிட்டேன், என்னால ஒண்ணும் முடியல அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்படலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட இந்த சத்தியத்தின் மூலமா பேசுகிறது என்னவென்றால், நீங்க முயற்சிகள் எடுக்கலாம், அந்த முயற்சிகள் தோற்று போகலாம், ஆனால் தேவன் மீது வைத்த நம்பிக்கை ஒரு நாளும் ஒரு காலமும் தோற்று போகாதுங்க. ஆமென், ஹல்லேலூயா. முயற்சிகள் தோற்று போகலாம், தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் ஒருபோதும் தோற்று போகாது. இன்னைக்கு நீங்க விசுவாசமா ஆண்டவர் இடத்துல போங்க. எப்படி இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டாங்களாம். கேள்விப்பட்டதும் அவங்க ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க, நான் அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் நான் தொட்டா நிச்சயம் நான் சுகமடைவேன்னு சொல்றாங்களாம். அப்படிப்பட்ட விசுவாசம் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் வேணும். ஆமாங்க, அப்படிப்பட்ட விசுவாசம். அவரை பார்த்தா போதும், அவரை தொட்டா போதும், அவர்கிட்ட பேசினா போதும், நான் முட்டி போட்டா போதும், எனக்கு ஜெயம் கிடைச்சிடும், நான் ஆலயத்துக்கு போனா போதும், நான் அநேகர் இடத்துல போய் சத்தியத்தை சொன்னா போதும், நான் நின்னா போதும், கர்த்தர் என் பக்கத்துல வந்துருவாரு. இப்படிப்பட்ட நம்பிக்கை, இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கணும். நீங்க ஒரே ஒரு வார்த்தை தான் ஆண்டவர்கிட்ட பேசணும். ஆண்டவரே, எனக்கு உங்களை நம்புற அளவுக்கு ஒரு கிருபையை தாங்கப்பா, எனக்கு உங்க விசுவாசத்துல இன்னும் பெருகிற அளவுக்கு ஒரு கிருபையை தாங்க. நான் விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவரும் நம் தேவனாகிய கர்த்தர் மட்டும்தான். விசுவாசத்தை துவங்குகிறவர் கிட்டதான் நம்ம போய் நிக்க முடியும். ஆண்டவரே, என்ன எப்படியோ நான் ஆரம்பிச்சுட்டேன், கிறிஸ்துவ வாழ்க்கைக்குள்ள நான் எப்படியோ வந்துட்டேன், எனக்கு ஆரம்பிக்க தெரிஞ்ச எனக்கு கண்டினியூ பண்ண தெரியல, என்னை எப்படியாவது நீங்க நடத்துங்க. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ எப்படி முயற்சிகள்லாம் விட்டுட்டு கடைசியில ஒரு நம்பிக்கையோடு உங்ககிட்ட வந்தாங்களோ அதே மாதிரி நான் எத்தனையோ முயற்சிகள் எடுத்துட்டேன். என் சரீரத்துக்காக நான் முயற்சி எடுத்துட்டேன், என் குடும்ப கஷ்டத்துக்காக பாரத்துக்காக நான் முயற்சி எடுத்துட்டேன், என் கடன் பிரச்சனை மாறணுன்றதுக்காக நான் முயற்சி எடுத்துட்டேன், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சி நல்ல சம்பளத்துல உட்காரணுன்றதுக்காக நான் முயற்சி எடுத்துட்டேன், எதுவும் வாய்க்கல, என் முயற்சி எல்லாம் தோற்று போயிடுச்சு. இன்னைக்கு நான் விசுவாசத்தோட நம்பிக்கையோட பாதத்துக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய நம்பிக்கையை நீங்க அங்கீகாரம் பண்ணி நிச்சயம் எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா அப்படின்னு நீங்க ஆண்டவர்கிட்ட உரிமையா கேளுங்க. ஏன்னா வசனம் சொல்லுகிறது நீதிமொழிகள் இருபத்தி மூன்றுல, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமேன். நம்ம எல்லாரும் விசுவாசிக்க இன்றைக்கு தாமதம் பண்ணாம தாமதம் பண்ணாம விசுவாசிக்கவும் மனம் திரும்பவும் நம்பவும் இப்பவே இன்னைக்கே ஆரம்பிப்போம். இன்னும் அதிகமாய் கர்த்தரிடத்துல விசுவாசமா போகிறதுக்காக இது ஒரு ஸ்டெப்பா இருக்கட்டும். இன்னைக்கு எப்படியாவது அந்த முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சிருங்க. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயை போல நீங்களும் ஆண்டவர்கிட்ட இன்னும் அன்பாய் இன்னும் நெருக்கமாய் அவரை தொட்டா போதும், அவரை பார்த்தா போதும், அதிகாலை எழுந்து ஜெபிச்சா போதும் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கையோட நீங்க போங்க. நிச்சயம் ஆண்டவரோட வல்லமை உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க வேலை ஸ்தலத்துல, உங்க பிள்ளைங்களோட வாழ்க்கையில நிச்சயம் வெளிப்படும். வல்லமையானவர் மகிமையானவைகளை நமக்கு செய்வார். அவரிடத்துல உங்க நம்பிக்கையை கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்க நம்பிக்கை இவ்வளவுதான் இருக்குன்றீங்களா, தயவு செஞ்சு அந்த நம்பிக்கையை அவர் மேல வைங்க. அவர் அதை பெருக பண்ணி உங்களை பெருக செய்வார். ஆமென். இயேசுவின் நாமத்தினால உங்களுக்காகவும் உங்க குடும்பங்களுக்காகவும் நாங்க தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.